தேவன் எப்போதும் பேசிக்கிட்டே தான் இருக்கிறார். நாம் தான் கேட்கிற நிலையில் இல்லாமல் இருக்கோம். ஒன்று, நாம் அமைதியாகும்போது நம்ம வாழ்க்கை முழுக்க ஓட்டம், மொபைல், வேலை, கவலை, சத்தம். தேவன் பெரும்பாலும் சத்தத்துல பேச மாட்டார். அவர் அமைதியா இருக்கும்போதுதான் பேசுவார். நிலநடுக்கத்திலும் இல்லை, புயலிலும் இல்லை, மென்மையான அமைதியான சத்தத்தில் தேவன் இருந்தார். அதனால தான் நீ தனியா உட்கார்ந்து கர்த்தாவே பேசுங்கள் அன்னு சொன்னா அந்த அமைதியில தான் அவர் பேசுவார். இரண்டு, நாம் உடைந்திருக்கும்போது, மனசு உடைஞ்சிருக்கும்போதுதான் தேவனோட சத்தம் தெளிவா கேட்கும். சந்தோஷமா இருக்கும்போது நானே சமாளிச்சுக்குவேன்னு நினைப்போம். ஆனா கண்ணீர் வந்தா அந்த கண்ணீரே ஒரு ஜெபம். உடைந்த மனதை தேவன் நிராகரிக்க மாட்டார். அந்த நேரத்தில ஒரு வார்த்தை, ஒரு வசனம், ஒரு நம்பிக்கை உள்ளுக்குள்ள வரும். அதுதான் தேவன் பேசுற விதம். மூன்று, நாம் ஜெபத்தில் உண்மையா பேசும்போது அழகான வார்த்தையை தேவன் எதிர்பார்க்க மாட்டார். உண்மையான மனசுதான் எதிர்பார்ப்பார். கர்த்தாவே, எனக்கு புரியல, எனக்கு பயமா இருக்கு, நான் சோர்ந்து போயிட்டேன். இப்படி பேசும்போது தேவன் அப்பா மாதிரி பதில் சொல்வார். சில நேரம் உடனே பதில், சில நேரம் அமைதி, சில நேரம் காத்திருப்பு, அனைத்துமே பதில்தான். நாம் தவறான பாதையில் போகும்போது, நாம் தவறா போகும்போது தேவன் சத்தமா கத்த மாட்டார். அவர் மனசுக்குள்ள ஒரு எச்சரிக்கை, ஒரு தடுப்பு, ஒரு கதவை மூடுவது, ஒரு அசௌகரியம் இவையாலேயே பேசுவார். நாம கேட்கலனா அதே விஷயம் திரும்ப திரும்ப நடக்கும். அது தேவன் இந்த வழி தவறான வழின்னு சொல்ற சத்தம். ஐந்து, நாம் பொறுமையா காத்திருக்கும் போது நாம் உடனடி பதில் எதிர்பார்ப்போம். ஆனா தேவன் சரியான நேரம் பார்த்து பேசுவார். அமைதியோடு காத்திருப்பது ஒரு விசுவாசம். தேவன் தாமதிக்க மாட்டார், சரியான நேரத்துல தான் பேசுவார். அந்த காத்திருப்பு காலத்துல நம்மை மாற்றுவார், பலப்படுத்துவார், தயார் பண்ணுவார். ஆறு, தேவன் பேசுறத எப்படி தெரிஞ்சுக்கலாம்? தேவன் பேசுற சத்தம் பயம் கொடுக்காது, குழப்பம் தராது, நம்பிக்கை தரும், அமைதி தரும். நீ கேட்டது அமைதியோடு வந்தா, மனசு சும்மா சாந்தமா இருந்தா, அது தேவனுடைய சத்தம்தான். முடிவா ஒரு விஷயம், நீ இப்போ இந்த விளக்கத்தை வாசிக்கிறாயே, அதே நேரத்துல உன் மனசு சற்றே அமைதியானதா இருந்துச்சுன்னா தேவன் இப்போ பேசிட்டார். அவர் நான் உன்னுடனே இருக்கேன், நீ தனியாக இல்லை. ஆமேன். நன்றி.